இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே நாம் கர்த்தருடைய வசனத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இது கிறிஸ்து பிறப்பின் காலமாய் இருக்கிறபடியினாலே பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணையில் கிடத்திருக்க காண்பீர்கள், இதுவே உங்களுக்கு அடையாளம் என்றான் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இயேசு கிறிஸ்து பிறப்பை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது, அவர் பிறப்பதற்கு முன்பதாக அவருடைய பெற்றோர் சத்திரத்திலே இடம் தேடினார்கள். சத்திரத்திலே இடமில்லை. ஆனால் முன்னணை என்ற மிகவும் ஒரு தாழ்மையான ஒரு இடம் இருக்கிறது என்று காண்பிக்கப்பட்ட பொழுது, அவர் மாடுகள் கட்டியிருக்கிற தொழுவத்திலே அல்லது முன்னணையிலே பிறந்தார் என்பதை பரிசுத்த வசனம் நமக்கு மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு தாழ்மையான ஒரு அனுபவத்தை குறிக்கிறது. அண்ட சராசரங்களையும் படைத்தவர் ஏழை கோலம் பூண்டார், ஏழ்மையான ஒரு இடத்திலே பிறந்தார் என்ற வார்த்தை கர்த்தரை விசுவாசிக்கின்ற ஜனங்கள் ஏழ்மையானவரோடு கூட இருக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை குறிப்பதை வசனம் நமக்கு மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. இன்றைய கால கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தை நாம் பார்க்கின்ற பொழுது தேவாலயங்கள் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு காட்சி, தெருக்கள் எல்லாம் நட்சத்திரங்கள் தொங்குகின்ற ஒரு காட்சி, ஆலயத்திற்கு முன்பதாக பல வர்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு காட்சியை மிகவும் பணச்செலவிலே யாவும் ஏற்படுத்தப்படுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். ஆனால் இயேசு ஏன் ஏழ்மை கோலத்திலே பிறந்தாரே என்றால், நம்மை சுற்றிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு நாம் உதவி செய்யும்படியாய், நம்மால் இயன்றதை அவர்களுக்கு கொடுக்கும்படியாய் ஆண்டவர் ஏழ்மையான கோலம் பூண்டார். Be with poor. பண்டிகை நாட்கள் என்றாலே நாம் மட்டும் ஆர்ப்பரிப்போடு கூட கொண்டாடுகிற ஒரு அனுபவம் அல்ல. நம்மோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒன்றுமில்லாத ஜனங்களை ஆதரிக்கிற ஒரு அனுபவம். பண்டிகை என்பது வாங்குவதல்ல, கொடுக்கிற ஒரு அனுபவம் என்பதை குறித்து வசனம் நமக்கு மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் அந்த சாஸ்திரிகள் ஆண்டவருக்கென்று காணிக்கைகளை கொண்டு வந்தார்கள். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மெய்யாகவே நம்முடைய உள்ளத்திலே பிறந்திருப்பாரே என்றால், நான் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இருப்போமே என்றால், நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை நாம் தாழ்த்தி கொண்டு ஏழ்மையான ஜனங்களோடு கூட நம்மை அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும். அவர்களுக்கென்று உற்சாகமாய் கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு என்று நாம் நம்மால் இயன்ற மட்டும் கொடுக்க வேண்டும் என்பதை குறித்து கிறிஸ்துவின் பிறப்பு நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நாம் எவ்விதமான நிலைப்பாட்டிலே கிறிஸ்து பிறப்பின் பண்டிகையை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். அவர் ஏழை கோலம் பூண்டார் என்ற வார்த்தையின்படியே ஏழ்மையான ஜனங்களுக்கு நம்மால் எந்த மட்டும் மகிழ்ச்சியோடு உதவி செய்வோம். இந்த சிறியரில் ஒருவருக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுவார். உங்களை பார்த்து அவருடைய மனம் மகிழும். நீங்கள் அவருடைய பிள்ளைகளாக வாழும்படியான கிருபைகளை கொடுப்பார். அப்படிப்பட்ட சிலாக்கியத்தை ஆண்டவர் நமக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமென், ஆமென்.